Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்திகை தீபமெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் அது எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம், வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பொருளை வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணலாங்க. நம்ம கை கொஞ்சம் கூட யூஸ் பண்ணாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். அது எப்படி அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். கார்த்திகை தீபம் ஒரு 3 நாளைக்கு நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்தால் கூட 3 நாள் கழித்து உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க இது எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் க்ளீன் பண்ணுறக்காக கொஞ்சம் விளக்குகள் மட்டும் எடுத்துருக்குங்க. எவ்வளோ விளக்குகள் இருந்தாலும் நீங்கள் இதே மெத்தட்லேயே க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமே ஒரு டவல் வச்சு துடைக்கணும், அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கெங்கே விளக்குகள் வச்சிங்களோ இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட் எடுத்து அதில் வந்து அந்த விளக்குகளை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த திரி இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமே மட்டும் நீங்கள் கையில் தனியாக எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாமே எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சின்னதாக ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி பேஸ்ட் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ தாராளமாக எடுத்துக்கலாங்க. நான் இந்த அளவுக்கு விளக்குகள் இருக்கிறதுனால இந்த அளவுக்கு பேஸ்ட்டு கொஞ்சமாக வாசனை இருக்கிறதுக்காக கம்ஃபோர்ட் சேர்த்துருக்கேன். அதிகமாக விளக்குகள் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பேஸ்ட், கம்ஃபோர்ட், கொஞ்சமாக உப்பு, இந்த மூணுமே உள்ளே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் குறைவான விளக்குகள் இருக்கிறதுனால இந்த அளவுக்கு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் எல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய விளக்குகள் ஒரு 500 விளக்குகள் இருந்தால் கூட நீங்கள் இந்த மெத்தடில் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். பட் பாத்திரம் மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்து தண்ணி அதிகமாக சேர்த்துக்குங்க. நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த லிக்விடு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா உள்ளே மிக்ஸ் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. நல்லா கொதிச்சு வருது பாருங்கள், தண்ணியோட கலரே நல்லா மாறிடும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம கீழே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு விளக்காக ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்தால் கூட இந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிருக்காதுங்க. அவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிருக்கு. நான் வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு விளக்கு கூட தனியாக எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் ஒரு டைம் சும்மா தண்ணி உள்ளே ஊற்றி வடித்து எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக நம்ம விளக்குகள் நெக்ஸ்ட் இயருக்கு க்ளீனாக எடுத்து வச்சிடலாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிருக்கு அப்படின்னு. இதுக்கப்புறம் கூட நீங்கள் தனித்தனியாக நல்ல தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணணுங்கிறது எந்த அவசியம் கிடையாதுங்க. ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி உள்ளே ஊற்றி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாக வடித்து எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 கப் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இன்னொரு டைம் வாஷ் பண்ணணுங்கிறது எந்த அவசியம் கிடையாது. நெக்ஸ்ட் இயர் நம்ம தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக தண்ணியில் போட்டு தான் எடுப்போம் இல்லைங்களா, அதனால ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் எடுத்து அது மேலே வச்சு ஃபேனுக்கு கீழே ஒரு 1/4 மணி நேரம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து லைட்டாக ஈரப்பதமாக இருந்தால் கூட நீங்கள் டவல் வச்சு தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க.
இந்த வருஷமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிளேட்டில் ஒரு ஃபேனுக்கு கீழே ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக ஈரப்பதமாக இருந்தால் கூட ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்து நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் மட்டும் தண்ணியில் போட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாங்க. விளக்குகளும் ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.